Hi, this is Dr.R.Kishore Kumar from Tamil Nadu. இந்த வீடியோவில் rottweiler psychology final part பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 1 அண்ட் பார்ட் 2ஓட லிங்கை கீழே ஷேர் பண்ணியிருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அதே மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து இந்த சைக்காலஜி ரிலேட்டட் கொஸ்டின் நிறைய ராட்வீலரை பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் நிறைய பேர் கேட்ட ஒரு கொஸ்டின் என்னன்னாக்கா, ஏற்கனவே எங்கள் வீட்டில் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு மேல் வச்சுருக்கேன், இல்லை ஃபீமேல் வச்சுருக்கேன். ஸோ அதோட ராட்வீலரை விடலாமா, ஃப்ரெண்ட்லியாக இருக்குமான்னு. இன் ஜென்ரல் வந்து ஒரு நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ராட்வீலர், நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கரேஜியஸான ஒரு பக்காவான ப்ரீடு. ஸோ ஒரு ஃபீமேல் விட்டிங்கன்னா வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 15 மாதத்துக்கு அப்புறம் 20 மாதத்துக்கு அப்புறம் அடல்ட் ஆனதுக்கப்புறம் இன்னொரு ஃபீமேல் டாக் அவ்வளோ சீக்கிரம் அக்செப்ட் பண்ணாது. அதுக்குள்ளே சர்வைவல் காம்படிஷன் வந்துடும். ஸோ ராட்வீலர் எப்பயுமே டாமினேட் பண்ண பார்க்கும். ஸோ மற்ற இன்னொரு நீங்கள் ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு ஃபீமேல் வச்சுருக்கீங்க, சைமில்டேனியஸாக இன்னொரு ஜெர்மன் ராட்வீலர் வாங்கி வளர்க்குறீங்க, இல்லை நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ஒரு ராட்வீலர் வாங்கி வளர்க்குறீங்கன்னா ரெண்டும் கடிச்சிக்கிட வாய்ப்பு இருக்குது. ராட்வீலர் வந்து அந்த ஜெர்மன் ஷெப்பர்டை கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் மேலும் மேல் ராட்வீலர் இன்னொரு மேல் டாகை வளர்ந்ததுக்கப்புறம் 10-12 மாதங்களுக்கு அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடாது. டெம்பர்மெண்ட் உள்ள ஒரு ப்ரீடு. ஸோ இன் ஜென்ரல் வந்து ஒரு ராட்வீலர் வச்சிருக்கிற இடத்துல அதே ப்ரீடில் நீங்கள் மேல் வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு மேல் ராட்வீலர் கூட ஒன்றா வளர்க்குறது கஷ்டம். ஸோ மேல் இருந்தால் ஃபீமேல் வச்சுக்கிடுங்க, ஃபீமேல் வச்சுருந்தா அதுக்கு மேல் வந்து பேராக வாங்குங்க. மற்ற ப்ரீடோட விடாதீங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டாலரேட் பண்ணாது. வளர்ந்ததுக்கப்புறம் ஃபீமேல் ராட்வீலர் இன்னொரு ஃபீமேலை வந்து அவ்வளோ சீக்கிரம் வேறு ப்ரீடு அக்செப்ட் பண்ணிக்கிடாது. அதே மாதிரி ராட்வீலர்லேயே அக்செப்ட் பண்ணாது. அதே மாதிரி தான் மேலும். ஸோ அது மாதிரி ரிஸ்க் எடுக்காதீங்க. அப்படி ஒரு வேளை வளர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு பக்காவான கெனலு, நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பூட்டெல்லாம் போட்டு, அதுக்கும் நீங்கள் ஒரு லேப்ரடார் ஃபீமேல் வச்சுருக்கீங்க, ராட்வீலர் ஃபீமேல் வச்சுக்கணுன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கெனல் போட்டு ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து ஒன்றுக்கு ஒன்று காண்டாக்ட் இல்லாத மாதிரி வளர்க்குறது பெஸ்ட்டான ஐடியா. ஸோ இதில் நான் சொன்னது எல்லாமே நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ராட்வீலர்ஸை பற்றி. சிலது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அது ஒரு பிரச்சனையே இல்லை. 4-5 டாகு கூட சேர்ந்துருக்கும். நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ஒரு பக்காவான ப்ரீடு, ஜெர்மன் பிளட் அதிகம் உள்ளது கண்டிப்பாக வந்து இந்த கேரக்டர்லாம் காட்டும். என்னக்கிட்ட நிறைய பேர் அதே மாதிரி கேட்குற ஒரு கொஸ்டின் வந்து, ராட்வீலர் ஏன் உங்களுக்கு பிடிக்கும், ஏன் அதை அதிகமாக வளர்க்குறீங்க, அதை பற்றி நிறைய பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ராட்வீலர் மாதிரி ஒரு அஃபெக்ஷன்னு சொல்லக்கூடிய அந்த ஓனர் மேலே செம்ம பாசமாக இருக்கும், ரொம்ப லாயலாக இருக்கும், விசுவாசமாக இருக்கும். நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை யாராலையாவது வருது, அது பக்கத்தில் இருக்கும்போதுனா கண்டிப்பாக கொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணோம், நம்ம வீட்டை ப்ரொடெக்ட் பண்ணோம், நம்ம ஏரியாவை அந்தளவுக்கு ஒரு ரொம்ப உயிரை கொடுத்தாவது போராடி காப்பாற்றணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங், ஒரு லைனுக்கான ஆட்டிடியூடு எல்லாமே ஒரு நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ராட்வீலருக்கு லயனோட பாடி லாங்குவேஜையும் இந்த ராட்வீலரோட பாடி லாங்குவேஜையும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். மற்ற நாய் மாதிரி வெளியே ஒரு டாக் வருது இல்லை மாடு வருதுன்னா குலைக்காது. காம்பவுண்டுக்கிட்ட வந்து இருந்துக்கிட்டு லயன்லாம் எப்படி வந்து சத்தம் இல்லாமல் பார்க்குமோ அதே மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜை இந்த ராட்வீலர்ட்டையும் பார்க்கலாம். ரொம்ப குறைச்சி எல்லாம் வல்வல்லுன்னு குலைச்சி நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணாது. அந்த லயனுக்கான ஆட்டிடியூடு எல்லாமே அந்த ராட்வீலரில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன் மாதிரி ஆட்டிடியூடு இருக்குன்னு என்னக்கிட்ட ரேம்போ இருக்குது. ஸோ அவனோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னொரு மேல் வந்துச்சுனாக்கா உடனே கடிக்க போவான். கடிக்க போகும்போது அது கீழே உட்காந்து யூரின்லாம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கடிக்க மாட்டான். ஸோ அதுக்கப்புறம் அவனை வந்து விட்டுட்டு அவன் மேலே காலை தூக்கி யூரின் பாஸ் பண்ணிவிட்டு நேராக கூண்டுக்கு போயிடுவான். ஸோ யாராவது வேற ஒரு மேல் எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலேயும் காலை தூக்கி ஒன்று கடிச்சிட்டு நான் தான் இங்கே கிங்கு, நீங்கள்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொல்லலாம் மாட்டான். அதான் ஜென்டிலாக ஒரு லைன் மாதிரி ஒரு கிங்கு மாதிரி கொல்லாமல் அழகாக போயிடுவான். ஸோ அவனை எதுக்கிறவனை தான் எதிர்த்து சண்டை போடுவான். அந்த மாதிரி நிறைய கேரக்டர்லாம் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கும் அந்த ராட்வீலர்கிட்ட. ஸோ ஒவ்வொரு ராட்வீலருக்கும் யூனிக்கான ஒரு கேரக்டர் இருக்கும். ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி தான் ராட்வீலர். நீங்கள் ஒரு 2 அல்லது 3 rottweiler வளர்த்தீங்கன்னா ஸோ அதோட கேரக்டர் 3க்கும் 3 விதமான கேரக்டர் இருக்குங்கிறத ஸ்டடி பண்ண முடியும். நீங்கள் 100 வளர்த்தாலும் 100க்கும் வெவ்வேறு டிஃப்ரென்ஸ் இருக்கும் கேரக்டரில், ஆட்டிடியூடில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே மாதிரி நான் ஒரு 10-12 வருடங்களாக நிறைய ராட்வீலர்ஸ் வளர்த்துருக்கேன். வயது முதிர்வின் காரணமாக சிலது இறந்தும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இறந்து போன நாய்களோட மெமரிஸ் வந்து என் மனசுக்குள்ளேயே இருக்கிறதுனால இன்னும் அந்த ராட்வீலர்களை வந்து அதிகமாக நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வந்து நிறைய பேர் கேட்குறது குழந்தைங்களோட ராட்வீலரை விளையாட விடலாமா அப்படின்னு. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குட்டியிலேருந்து நல்லா சோசியலைஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க குழந்தைங்களை கிட்ட விடலாம். அதுவும் உங்களோட சூப்பர்விஷனோட விடுறது நல்லது. ஏன்னாக்க ராட்வீலர் வந்து கொஞ்சம் டாமினண்ட்டான கேரக்டர் உள்ளது. அதுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யும்போது அதுக்கு கோபம் வர வாய்ப்பு இருக்குது, சில நேரம் கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதோட ஒவ்வொரு ராட்வீலருமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி கேரக்டர் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் 100 rottweiler வளர்த்தாலும் 100க்கும் கேரக்டர் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த டாகை வந்து யூனிக்காக நம்ம கிட்டே இருந்து அப்சர்வ் பண்ணி அதோட கேரக்டர் எப்படி இருக்குது, டெம்பர்மெண்ட் எப்படி இருக்குது, ஸோ டாலரன்ஸ் லெவல் எப்படி இருக்குது. சிலது குழந்தைங்கள்லாம் போட்டு காதை பிடிச்சி திருக்குவாங்க, போட்டு அடிப்பாங்க. சில ராட்வீலர்லாம் ஒன்றுமே பண்ணாது. ஸோ அந்த மாதிரி ராட்வீலரும் இருக்குது. சிலது அந்த மாதிரி பெயின் வந்துச்சுன்னா ஏதாவது எடுத்து அடிக்கிறாங்க, இல்லை காதை திருக்கும்போது பெயினில் கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட சூப்பர்விஷன் இல்லாமல் நீங்கள் இல்லாமல் குழந்தைங்களை வந்து பக்கத்தில் விடுறது வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஸோ உங்களோட சூப்பர்விஷனோட நீங்கள் விட்டு அதுக்கப்புறம் ஸ்டடி பண்ணிவிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து அலோவ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வயதானவங்க, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் என்னோடய கிளைண்ட் இருக்காங்க. அது தனி வீடியோவை ஷூட் பண்ணுறேன். அந்த அம்மா வந்து வயசு அதிகம். ஸோ அவங்களோட ஒரு ஃபீமேல் rottweiler தான் ஃபுல் டைம் செக்யூரிட்டி மாதிரி இருக்கும். அவங்களோட வீட்டுக்குள்ளே போகும் வரும், அவங்கள திட்டினா கடிக்க வந்துடும். அவங்க கேட்டில் கூட யாரும் கையை வைக்க முடியாது. அது பேர் சாரான்னு பேர்.
ஸோ ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒரு rottweiler. அவங்களோட தான் பின்னாடி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ அவங்க எங்கே போனாலும் அவங்க அரௌண்டு 65 இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த அம்மாவுக்கு. ஸோ அவங்களுக்கு பர்சனல் செக்யூரிட்டி மாதிரி ஒரு rottweiler தான் வச்சுருக்காங்க. அப்படின்னாக்கா ஒவ்வொரு ராட்வீலருமே யூனிக்கான ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி கேரக்டர் வேரி ஆகும். அதை நம்ம ஸ்டடி பண்ணி தான் ஸோ குழந்தைங்களை பக்கத்தில் விடலாமா இல்லை வயதானவங்களை விடலாமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிசைட் பண்ண முடியும். அடுத்து அந்த சோசியலைசேஷன், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ சின்ன குட்டியாக இருக்கும்போதே ஒரு 3 மாதத்துலேயே நீங்கள் ட்ரைனிங்கு ப்ளஸ் வந்து எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறது, இதையெல்லாம் பண்ணிங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள ஒன்றும் பண்ணாது. ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டெம்பர்மெண்ட் உள்ள நல்ல ப்ரீடுக்கு என்ன கேரக்டர் அப்படின்னா ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் அதோட இடத்த பாதுகாப்பாக வச்சுக்கணும். புது ஆளுங்களை உள்ளே விடக்கூடாது. அது டெரிட்டோரியல் அக்ரெஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த கார்டிங் சென்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ அதே இடத்துல புது ஆளுங்க வர்றது விரும்பாது. அதுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை புது ஆள் வந்து செஞ்சாக்கா கண்டிப்பாக அது கடிக்காமல் விடாது. ஸோ அந்த மாதிரி கேரக்டர்லாம் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ப்ரீடான ஒரு ராட்வீலருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. நல்லா பக்காவான ஒரு கெனல் வேணும். கேட்டு கூட நல்லா செக்யூராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. ஸோ ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வரும்போது அதுக்கு அறிமுகம் இல்லாத புதுசாக விருந்தாடி வர்றாங்கன்னா அப்போ கிணலில் நீங்கள் லாக் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் இருந்து நல்ல இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். அதே மாதிரி rottweiler உங்களை கடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ rottweiler வந்து என்னைய ஒரே ஒரு தடவை சும்மா லைட்டாக கடிச்சிருக்கு. அது எப்படின்னாக்கா எங்கள் வீட்டில் 2 ஃபீமேல் rottweiler, ஒன்று அலேகரா லைக்கா, அவங்க வந்து கேட்டை வந்து தாப்பால் வந்து காலால் தள்ளி திறந்துட்டாங்க அந்த பழைய கிணலில். திறந்துக்கிட்டு வந்து ரெண்டுக்கும் சண்டை மாட்டிக்கிடுச்சு. ஸோ நான் குறுக்க போய் விழும்போது அந்த லைக்கா வந்து அலேகராவை கடிக்கிறேன்ட்டு என் கையில் வாயை வச்சிருச்சு. லைக்கா அப்படின்னு திட்டினோடனே கையை எடுத்துருச்சு. சென்ஸ் வந்துருச்சு என்னோடய வாய்ஸ் தெரிஞ்சோடனையும். ஸோ அப்போ மட்டும்தான் ஒரு ஃபோர் ஆர்மில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு காயம் வாங்கினேன். அதுக்கப்புறம் எவ்வளோ ராட்வீலரை ட்ரீட் பண்ணியிருக்கேன், அது எதுவும் என்னை கடிச்சதில்லை. ஸோ நான் பார்த்ததுலேயே ரொம்ப டேஞ்சரஸான பயங்கரமான ஒரு ராட்வீலர்னாக்க திமிரியிலேருந்து என்னோடய கிளைண்ட் ஒரு rottweiler எடுத்துக்கிட்டு வருவார். ஸோ அவரும் அதை குட்டியில் வாங்கலை, அடல்ட்டாக வாங்கினது. ஸோ அதை ஒரு லோட் ஆட்டோவில் ஒரு 5-6 பேர் கொண்டு வருவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு லைன் மாதிரி தான் கொண்டு வருவாங்க. ஸோ அதை அனஸ்தீசியா கொடுத்து தான் ஒரு வேக்சினுக்கே கீழே இறக்குவோம். மயங்கி படுத்ததுக்கப்புறம் தூக்கிக்கிட்டு வந்து மூக்குக்கு மசில் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் டேபிளுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். ஸோ அவன் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அதிக வருடம் வாழ்ந்த ராட்வீலரும் அவன் தான். கிட்டத்தட்ட 14 வருடங்கள் வாழ்ந்திருப்பான். ஸோ அவனை நிறைய தடவை அவனுக்கு உயிர் கொடுத்துருக்கேன். யாருமே அதை தொட முடியாது. ஸோ பாத்து கொடுக்குறது கூட கஷ்டம். பயங்கர கார்டிங்கான ஒரு ஃபேக்ட்ரியில் இருந்தால் அந்த ஃபேக்ட்ரியை மொத்தமாக பார்த்துக்கிறதே அவன் தான். ஸோ அவனுக்கு நிறைய தடவை உடம்பு சரியில்லாமல் மேகட் ஆகி கண்ணு கூட தெரியாமல் போயிருக்கு. அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவனுக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு தடவையும் நிறைய தடவை காப்பாற்றிருக்கேன். ஸோ ரீசெண்டாக அது இறந்துருச்சுன்னாங்க. ஸோ அது கேட்கையிலேயே எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னன்னாக்கா அவனை ஒவ்வொரு தடவையும் அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுக்கு ஒரு 1.5 ஹவர் எடுத்துக்கிடுவோம். அனஸ்தீசியா கொடுக்குறதுலேருந்து அவனை கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்புறதுக்குள்ளேயே ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆயிரும். ஒரு லைனை ட்ரீட் பண்ணுற மாதிரி தான். ஸோ அருமையான டாக். அவன் மாதிரி ஒரு அராகண்டான ஒரு டாகை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் ஓனர்கிட்ட அஃபெக்ஷனாக இருப்பான். ஸோ அவர் சொல்கிறத லிசன் பண்ணுவான். ஸோ அவர் தான் கொஞ்சம் செயின் எல்லாம் இழுத்து பிடிப்பார் அந்த லோட் ஆட்டோவில் இருக்கும்போது. அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு ஸோ நிறைய தடவை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை இப்போ வீடியோ பண்ணியிருக்கலாம்னு இப்போ தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன் வந்துட்டாலே அந்த கேஸ் வந்துருச்சுனாலே எல்லாரும் பரபரப்பாயிடுவோம். ஸோ அவனை பார்த்து அனுப்புறதுக்கே ஒரு பெரிய போராட்டம், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ அருமையான ஒரு டாக் அவன், பயங்கர. அடுத்து ஒரு சண்டை, ராட்வீலர் வந்து ஒரு டாகை கடிக்குது, இல்லை மாட்டை கடிக்குது, ஸோ ஒரு ஆளை கடிக்குது, எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறது, இல்லை அதை எப்படி பிரித்து எடுக்கிறது அப்படின்னா, ராட்வீலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிச்சிச்சின்னா அந்த லாக்கை எடுக்காது, முதல்ல மாதிரி தான் பிடிக்கும். ஸோ அதை எடுக்கணும்னா முன்னு பக்கெட்டில் வந்து நிறைய தண்ணி எடுத்து மூஞ்சில் அடித்தா விட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஒரு ராட்வீலர் கடிக்கும்போது நம்ம குறுக்க கொண்டு போய் கையை விடுறது ரொம்ப ரிஸ்க்கான வேலை, நம்ம கையை லாக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ், ரெண்டு ராட்வீலர் சண்டை மாட்டிக்கிடுச்சு, ஒன்றுமே முடியலை அப்படின்னா ஒரு க்ளவுஸை கையில் நீங்கள் ஒரு க்ளவுஸை போட்டு ஆனஸில் ரெண்டு ஃபிங்கர் ஒரு ஃபிங்கர் விட்டால் லாக்கை எடுத்துரும். ஆனால் ரெண்டு சைடும் ஆள் நிற்கணும். ரெண்டு சைடு நின்னா தான் ஒரு டாக் வந்து சண்டை போடுறதை பிரித்து எடுக்க முடியும். ஒரு சைடு எடுத்தீங்கன்னா இதை எடுத்தீங்கன்னா அது வந்து திருப்பி கடிக்கும். ஸோ நான் எனக்கு அந்த மாதிரி ஒரு 2-3 தடவை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பிரித்து எடுக்கிறதுக்கே ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஸோ அந்த ராட்வீலர் மேலே இல்லை ஹோஸ் பைப்பில் தண்ணி எடுத்து மூஞ்சில் அடிச்சிங்கன்னா ரெண்டுக்குமே அடிக்கணும். அடிச்சிங்கன்னா விட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா லாக்கை எடுக்கவே அந்த புடியை எடுக்கவே ஒரு 15 நிமிஷம் ஆகும். அடுத்து வந்து ராட்வீலரோட மேலுக்கும் ஃபீமேலுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா கேரக்டரில், ஆட்டிடியூடில், அப்படி டெம்பர்மெண்ட்லன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ராட்வீலர் எல்லா டாக்ஸில் வந்து ஃபீமேல் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக இருக்கும் ஃபேமிலியோட. எப்படி வந்து உண்மையிலேயே ஒரு பெண் குழந்தைகள் எப்படி வந்து பொறுப்பாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் நாயிலையும். ஸோ அதோட இடம், குட்டிங்களை எல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த இடத்த வந்து ரொம்ப செக்யூராக வச்சுக்கணும். ஸோ ஃபீமேல் ராட்வீலர் ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கும், பொறுப்பாக இருக்கும், வீட்டையெல்லாம் பத்திரமா பார்த்துக்கிடும். ஸோ ரொம்ப பாசமாக இருக்கும் ஃபீமேல் ராட்வீலர். ஒருவேளை உங்களுக்கு வந்து மேல் ராட்வீலர் பயங்கர வாங்கி வளர்க்க பயம் இருந்தால் தாராளமாக ஃபீமேல் ராட்வீலர் வாங்கி வளங்க. ஸோ அதுவும் கார்டிங் சென்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் பயங்கர அஃபெக்ஷன் அதிகமாக இருக்கும் மேலோட. அடுத்து வந்து மேல் ராட்வீலர் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டோஸ்டெரான் லெவல் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கார்டிங் சென்ஸு ஃபீமேலோட அதிகமாக இருக்கும். முரட்டுத்தனமும் அதிகம். மேல் ராட்வீலர் கார்டிங்க்கு வேணும், உங்கள் வீட்டை பத்திரமா பார்த்துக்கணும், ரிஸ்க்கான ஏரியா, திருட்டு அதிகமான ஏரியா, பக்காவான காம்பவுண்ட்லாம் இருக்குது, தனி வீடு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேல் ராட்வீலர் வளங்க. இல்லை உங்கள் ராட்வீலர் வளர்க்கணும்னு ஆசை இருந்து மேல் வளர்க்க பயமாக இருக்குது அப்படின்னா ஃபீமேல் வாழ்ந்தாங்க. அடுத்து நிறைய பேர் கேட்ட டவுட் என்னென்னா, ஜெர்மன் ராட்வீலர் எப்படி இருக்கும், செர்பியன் எப்படி இருக்கும், இன்னும் சில பேர் அமெரிக்கன் ராட்வீலர் எப்படி இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லா ராட்வீலரோட ஆரிஜினும் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி தான். ஜெர்மனிலேருந்து தான் அவங்க கொண்டு போனாங்க. உலகத்தின் எல்லா பாகத்துக்கும் போனது ஜெர்மனிலேருந்து தான். ஸோ அங்கே போய் அவங்க வந்து அந்த ப்ரீடிங் ஸ்டைலை மாற்றி வெவ்வேறு மாதிரி மாற்றி தான் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ப்ரீடை வந்து மாற்றினாங்க. அதை தான் செர்பியன் ராட்வீலர், அமெரிக்கன் ராட்வீலர் அப்படின்னாலாம் நம்ம கிளாஸிஃபை பண்ணுறோம். ஆனால் உண்மையான ஆரிஜின் பார்த்தீங்கன்னா இது ஜெர்மனி தான். இப்போ செர்பியன் ராட்வீலர் பார்த்தீங்கன்னாக்கா தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆப்பிள் ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நோஸ் ஸ்னோட்டுன்னு சொல்லக்கூடிய மசில்னு சொல்லுவோம். மூக்கு பகுதி, மூக்குக்கு பின்னாடி உள்ள பகுதி, நெத்தி வரைக்கும் போகிற பகுதியை தான் ஸ்னோட்டு ஆர் மசில்னு சொல்லுவோம். அது ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தலை ரொம்ப ஹெவி சைஸில் இருக்கும். அந்த ரெண்டு காதுக்கு இடைப்பட்ட ஸ்கல் ரீஜனில் அகலமாக இருக்கும், ரிங்கிள்ஸ் எல்லாம் இருக்கும். இதை தான் வந்து பார்த்திங்கன்னாக்கா செர்பியன் அப்படின்னு சொல்லுவோம் மாடர்ன் ராட்வீலர்னு. இன் ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஆருக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த மசில்னு சொல்லக்கூடிய மூக்கு பகுதி, மூக்குக்கு பின்னாடி உள்ள பகுதி, நெத்தி வரைக்கும் போய் முடிகிற இடத்த ஸ்டாப்னு சொல்லுவோம். அந்த இன்னர் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரீஜனை வந்து ஸ்டாப்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு 40% இருக்கணும். அந்த நெத்தி பகுதியிலேருந்து பின்னாடி வந்து ஆக்சிபிட்டல் காண்டைல்னு சொல்லக்கூடிய ஒரு போன் இருக்கும். நம்ம புரடியில் வச்சு பார்த்தாக்கோ எப்படி இருக்கோ அதே மாதிரி ராட்வீலருக்கும் இருக்கும். அது வரைக்கும் உள்ள லென்த்தை வந்து 60% இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 40க்கு கீழே இருந்துச்சுன்னாக்கா ரொம்ப ஷார்ட்டான மசில், ரொம்ப அந்த ஒரு பிட்புல்லுக்கு இருக்கிற மாதிரி, ரொம்ப அந்த மேஸ்டிஃபுக்கு இருக்கிற மாதிரி ரொம்ப அந்த முன்னாடி உள்ள மூக்கு பகுதி ஸ்னோட்டு வந்து ரொம்ப சப்பையாக இருந்துச்சுன்னா, அது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அதை வந்து எலிஜிபிலிட்டி இல்லை, ஃபால்ட் அப்படிங்கிற மாதிரி இப்போ கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க 2018. ஆரம்பத்தில் ஜெர்மனில் இருந்த ராட்வீலர் வந்து பார்த்திங்கன்னா நோஸ் வந்து அதான் ஸ்னோட் வந்து ஓரளவு லென்த்தாக இருக்கும். ஸோ அந்த மாடர்ன் ப்ரீடிங்கில் வந்து அந்த ஹெட்டு வந்து ரொம்ப இன்ப்ரீடிங், அந்த லைன் ப்ரீடிங், இன்னும் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. மேஸ்டிப்போடையெல்லாம் மிக்ஸ் பண்ணாங்க செர்பியா, யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ அதனால் மூக்கு பகுதி ரொம்ப சப்பையாகி அதுக்கு புள்ளி ராட்வீலர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரே வச்சுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டேர்ம் எல்லாம் நிறைய ஆர்டிக்கலில் நீங்கள் பார்க்கலாம். புள்ளி ராட்வீலர், புள்ளினாக்கா இந்த அமெரிக்கன் புள்ளிக்கு இருக்கிற மாதிரி சப்பையான அந்த ஸ்னோட்டு மசில் பகுதியை ரொம்ப லென்த்து கம்மியானதுனால அதை புள்ளி ராட்வீலர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேர்மு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து மூக்கு பகுதி ரொம்ப, அதாவது அந்த ஸ்னோட்டு வந்து உள்ளே அடித்து வச்ச மாதிரி இருந்தால் அந்த மூச்சு விடுறதுல நிறைய பிரச்சனைகள் வரும். ஓடும்போது திடீர்னு கொலாப்ஸ் ஆகுறதுக்கு, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஓரளவு மூக்கு பகுதி நீளமாக இருக்கணும். தலை அழகாக இருக்குன்ட்டு பார்த்து அதை மட்டும் பார்த்து வாங்காதீங்க. மற்ற ப்ரீட் ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு rottweiler பப்பியை வாங்குங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ப்ரீட் ஸ்டாண்டர்டு உள்ள ஒரு ராட்வீலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைக்கோமேட்டிக் ஆர்ச்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு கீழே அந்த எலும்பெல்லாம் நல்லா ப்ராமினெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டார்க் ஐஸாக இருக்கணும். அதே 1A, 1B, 2A அது கிளாஸிஃபிகேஷன்லாம் இருக்குது. ஐ சார்ட்டெல்லாம் எல்லோ ஐஸ் வாங்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்மோட லிப்ஸ் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னாக்கா பிங்காக இருக்கக்கூடாது, நல்லா டார்க்காக இருக்கணும். ஸோ இந்த கேரக்டர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. டெய்ல் என்ன ஷேப்பில் இருக்குது, அது ஒரு தனி வீடியோவாக பண்ணுறேன். அந்த ப்ரீட் ஸ்டாண்டர்டுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சாப்டர். ஸோ என்னக்கிட்டே இது வரைக்கும் நான் அந்த ராட்வீலர் சம்மந்தமாக ஆரம்ப காலகட்டத்திலேருந்து நிறைய டாக்குமெண்ட் வந்து கலெக்ட் பண்ணி நானே ஒரு டாக்குமெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதுவே 150 பக்கம் இருக்கும். அந்த ப்ரீட் ஸ்டாண்டர்டுக்கு மட்டுமே என்ன கேரக்டர், என்னென்ன ஃபால்ட்டு, ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, ஸோ அதை எப்படி டெவலப் பண்ணாங்கிற அந்த ஹிஸ்ட்ரியே ஒரு 150 பக்கம் இருக்கும். குட்டி வாங்கும்போது அம்மா அப்பாவை பார்த்து வாங்குங்க. அதுக்கு ஹிப் டிஸ்பிளேஷியா இருக்கா, கேரக்டர் எப்படி இருக்குது, ஸோ அவங்க ஓனர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கா, இல்லை அவங்கள மிரட்டுதா, எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது, ஸோ குட்டி எடுக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுது, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கார்டிங் சென்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா குட்டிங்களுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே எந்த பப்பி வந்து பயப்படாத பப்பி, அதை எப்படி கான்ஃபிடென்ட்டான பப்பியை செலக்ட் பண்ணுறது, அதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது ராட்வீலர் ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஸோ பேரண்ட்ஸோட கேரக்டர் வந்து குட்டிங்களுக்கு வர நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நோய்களும் பேரண்ட்ஸ்லேருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கேரக்டரை எல்லாம் பார்த்து ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் rottweiler பப்பியை வாங்குங்க. அதே மாதிரி செர்பியன் ராட்வீலர் மாதிரி அமெரிக்கன் ராட்வீலர்ஸ்னு நிறைய நெட்டில் படிச்சிருப்பீங்க. அதுவும் வந்து ஏடிஆர்கே ஜெர்மனிலேருந்து அங்கே கொண்டு போய் தான். ஸோ அங்கே ரொம்ப காலகட்டங்களாக வந்து அவங்க ப்ரீட் பண்ணதுனால அவங்க ஸ்டைலுக்கு மாற்றினதால அது அமெரிக்கன் ராட்வீலர்ம்பாங்க. ஸோ ஆக மொத்தம் எல்லா ராட்வீலருமே ஜெர்மனிலேருந்து போனது தான். ஜெர்மனியில் வந்து ஸ்டாண்டர்டு வந்து ரொம்ப பக்காவாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கு ஜெட்டிபின்னு சொல்லுவாங்க, ப்ரீடிங் அப்ரூவல் டெஸ்ட்டுன்னு இருக்குது. அதே மாதிரி ஜட்ஸூண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்போர்ட்ஸ் IPO 1, 2, 3ன்னு நிறைய வெவ்வேறு தேர்ச்சிக்காக அதில் எதெல்லாம் வந்து செலக்ட் ஆகி வருது, அதோட ஐ கலர்லேருந்து ஹிப் ஜாயிண்ட் எப்படி இருக்குது, எல்போ ஜாயிண்ட் எப்படி இருக்குது, ஸோ கார்டிங் சென்ஸ் எப்படி இருக்குது, ஒரு துப்பாக்கி சத்தத்துக்கு பயப்படுதா, ஓனரை ப்ரொடெக்ட் பண்ணுதா, ஸோ அதோட ஸ்க்ரோட்டல் சர்க்கம்ஃபரன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து தான் வந்து அவங்க ப்ரீடிங் அப்ரூவல் டெஸ்ட்டு பாஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வந்து கெனல்லாம் ப்ரீட் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற கெனல் கிளப்பெல்லாம் சிலது வந்து ஏடிஆர்கே ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ அந்த நெத்தி பகுதி வந்து அந்த மசில் சொல்கிறது ரொம்ப ஷார்ட்டாக உள்ள பேரண்ட்ஸ்லேருந்து நீங்கள் பப்பியை வாங்காமல் ஓரளவு லென்த்தாக உள்ள ஓரளவு மீடியமான ஹெட்டுன்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ராட்வீலரு வாங்கினீங்கன்னா இந்த டெம்பர்மெண்ட் அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஜெர்மன் ஸ்டாண்டர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டர்டு தான் ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு 50 வருடங்களுக்கு முன்னாடியே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ராட்வீலரில் வந்து அக்ரேஷன் நிறைய டைப்பு சொல்லியிருந்தேன். ஃபுட்டுனால் வர்றது, அதே மாதிரி நிறைய நேரங்களில் பயத்தினால் கடிக்கிறது, டெரிட்டோரியல் அக்ரேஷன், அது ஏரியாக்குள்ளே யாராவது வந்தால் கடிக்கிறது. ஸோ சில நேரம் வந்து அதுக்கு பிடிக்காத சில விஷயங்களை வந்து காதில் கையை வச்சா கடிக்க வரும், பர்டிகுலர் இடத்துல வச்சா கடிக்க வரும். ஸோ அந்த மாதிரி அக்ரேஷன் வந்து நிறைய வகை இருக்குது. ஸோ சில நேரங்களில் வந்து உங்களுக்கே தெரியும் இது அப்நார்மலாக இருக்குது, இந்த பிஹேவியர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ SSRI group of ட்ரக்ஸ்னு சொல்லுவாங்க, செலக்டிவ் செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டார்ஸ்னு பேர். அது ஹியூமனுக்கும் இந்த மன நோய் சம்மந்தமான விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. ஸோ அந்த ட்ரக்கை வந்து கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி எவ்வளோ டோஸு, வயசு அதையெல்லாம் பார்த்து கொடுத்தாலே நிறைய டாக்ஸ் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மாறும். ஸோ அந்த மாதிரி நானும் நிறைய கேஸ் எல்லாம் ட்ரீட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அந்த அக்ரெஷன் வந்து அன்ரீசனபிள் அக்ரெஷன் இருக்குது. ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்தால் கடிக்க போகிறதோ குலைக்கிறதோ வந்து நார்மலான விஷயம். நம்மள்கிட்டயே வந்து அக்ரெஷன் காமிக்குது. நீங்கள் ஒரு செயினை பிடிச்சி இழுக்கிறீங்கன்னா உங்களை கடிக்க வருது. ஸோ அந்த மாதிரி ஃபுட்டை வைக்க போகிறீங்கன்னா ஓனரையே கடிக்குது. அந்த மாதிரி அன்ரீசனபிளாக உள்ள ஒரு அக்ரெஷனுக்கெல்லாம் இந்த டேப்லெட்ஸை யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ப்ரீடிங், அதாவது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயே தொடர்ந்து ப்ரீட் பண்ணாலும் இந்த சைக்காலஜிக்கல் இஷ்யூ வந்து நிறைய வர வாய்ப்பு இருக்குது, அக்ரெஷன் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு பக்காவான எதனால் வந்துச்சு அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட காமிச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக இது சரியாகும். ஸோ நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணிங்கனாலே இந்த ஓனரை கடிக்கிறது, ஃபேமிலி மெம்பர்ஸை கடிக்கிறது அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணாது. ஸோ ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ்டான rottweiler வந்து ஓனரையும் அவங்க ஃபேமிலியையும் பக்காவாக ப்ரொடெக்ட் பண்ணும். நிறைய அவங்க மேலே அஃபெக்ஷனாக இருக்கும். அதான் உண்மையான ஒரு rottweiler. அதுலேருந்து உங்களுக்கு அப்நார்மலாக ஒரு கேரக்டரில் டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னா இங்கே ப்ரீடிங்லேயோ வேறு சைக்கலாஜிக்கல் இஷ்யூ இருக்குது, இல்லை வளர்க்கும் போது கட்டி போட்டோ அடித்தோ அப்யூஸ் பண்ணியிருந்தால் அந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட்டு 1 பார்ட் 2 பாருங்கள். ஸோ rottweiler வளர்க்கணுன்னா சோசியலைசேஷன் வேணும். நீங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு பேக் லீடராக இருக்கணும். பேக் லீடர்னால் நல்ல ஒரு லீடராக இருக்கணும். ஸோ உங்களுக்கு அப்போ தான் அது ஒபே பண்ணும். இல்லைன்னா வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடும், நீங்கள் சொல்கிறது எல்லாம் கேட்காது. ஸோ அது ஈஸியாக ஆளை ஜட்ஜ் பண்ணிடும், அவங்க வேலைக்கு ஆவாங்க, நம்மளோட வீக்கான பர்சனாலிட்டி அப்படிங்கிறதெல்லாம் ஜட்ஜ் பண்ணிடும். ஸோ பக்காவான ஒரு காம்பவுண்டு, ஒரு தனி ஏரியா, யாராவது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இல்லை விருந்தாளிகள் வந்தால் கூட அவங்கள வந்து அசஸ் பண்ணாத மாதிரி ஒரு செட்டப்பை வந்து உங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே ரெடி பண்ணிக்கிடுங்க. ஸோ இதில் நான் சொன்னது எல்லாமே நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள ஒரு rottweiler தான். ஸோ டெம்பர்மெண்ட் இல்லாத ராட்வீலரும் இருக்குது, அது கடிக்காது, எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். லேபோட பயங்கர ஃப்ரெண்ட்லியாக உள்ள ராட்வீலரையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதை வந்து வாயெல்லாம் கட்ட தேவையில்லை. ஸோ இன்ஜெக்ஷன்லாம் நீங்கள் ஒரு சர்ஜரியை கூட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மயக்க மருந்து சின்ன சின்ன ஆப்சஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுக்காம பண்ணுற அளவுக்கு கூட ரொம்ப அமைதியான rottweiler எல்லாம் நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பார்ட்லேயும் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன், அதையெல்லாம் பாருங்கள். ஏதாவது பாயிண்ட்ஸ் எல்லாம் விட்டு இருந்தாலும் கூட அதை நான் பின்னாடி வந்து பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி எனக்கு பிடித்த ராட்வீலர்கள் நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றி டைம் கிடைக்கிறப்ப எல்லாம் ஒன் பை ஒன்னாக அந்த வலாகிங் மாதிரி பண்ணுறேன். ஸோ ராட்வீலருங்கிறது ஒரு யூனிக்கான ப்ரீடு. ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். ஒரு rottweiler மாதிரி கேரக்டர் இன்னொன்றுக்கு இருக்காது. ஸோ அதோட நம்ம தொடர்ந்து பழகும்போது அப்போ தான் வந்து அதை ஜட்ஜ் பண்ண முடியும். இதுக்கு என்ன பிடிக்கும், எப்போ கடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒவ்வொரு ராட்வீலருக்கும் அவ்வளோ டைம் எடுக்கும். ஸோ உங்கள்கிட்ட உள்ள ராட்வீலரை கேரக்டரை நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். இன் ஜென்ரல் நெட்டில் கொடுக்குறது இதெல்லாம் வந்து ஒத்து போகாது. சில நேரம் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ராட்வீலருமே ஒரு இண்டிவிஜுவாலிட்டியோட ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர் உள்ள ஒரு டாகுன்னு தான் சொல்லலாம். ஸோ ராட்வீலரை நிறைய ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் அதை வாக்கிங் எடுத்துகிட்டு போகலாமா, குழந்தைங்கள்ட்ட விடலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் பட்டு. அந்த ராட்வீலருக்கு வந்து இன்னொரு பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறது அதோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மி. சில ராட்வீலர் ஆவரேஜாக ஒரு 9 to 10 years தான் அதிகபட்சம் வாழுது. சிலது தான் வந்து 12 இயர்ஸ் வரைக்கும் வாழுது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தது. இன்னும் ஃபாரின்லாம் என்ன டேட்டாஸ் கொடுக்குறாங்கன்னா 8 to 10 இயர்ஸ்ன்னு தான் கொடுக்குறாங்க. அதோட லைஃப் ஸ்பேன் வந்து இப்படி ஒரு அழகான ஒரு ப்ரீடுக்கு ரொம்ப கம்மியான ஒரு லைஃப் ஸ்பேனுங்கிறத நினைக்கும் போது தான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ நிறைய ராட்வீலரை நான் வளர்த்துருக்கேன். கிளினிக்கு நேமே வந்து பார்த்திங்கன்னா நான் வளர்த்த லைக்காங்கிற ஒரு பேரில் தான் வச்சுருக்கேன். அதோட மெமரி தான் அந்த நேமு. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்புட்னிக்கில் வந்து ஸ்பேஸுக்கு ரஷ்யாவால் அனுப்பப்பட்ட அந்த தெருவிலேருந்து எடுத்த ஒரு சைபீரியன் மிக்ஸுக்கும் அதுதான் பேர். ஸோ அந்த பேரை தான் இந்த என்னோடய கிளினிக்கும் என்னோடய ஃபஸ்ட்டு ராட்வீலருக்கும் வச்சேன். அது வயது முதிர்வின் காரணமாக இறந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய ராட்வீலரோட நான் பழகுனதுனால, அது இறந்து போனதுனால இன்னும் வந்து அதோட மெமரிஸு, அதுங்க பண்ணது அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது இன்னும் இந்த ராட்வீலர் மேலே எனக்கு நிறைய பாசம். அதே மாதிரி வந்து இது மேலே ஒரு தப்பான கருத்து வந்து பரவிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே rottweiler வந்து அப்படிப்பட்ட ஒரு ப்ரீடே இல்லை. ரொம்ப அழகான, அன்பான, ரொம்ப பாசமான ப்ரீடு. ஸோ அதை வளர்க்க தெரியாமல் வளர்த்துட்டு அதை ப்ளேம் பண்ணுறதுல நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு rottweiler வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்னோடய பார்ட் 1 பார்ட்